கேபிஆர் மில் குழும பெண் பணியாளர்கள் கல்வி பிரிவின் பதினோராவது பட்டமளிப்பு விழாவில் உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் மற்றும் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி பங்கேற்று சிறப்புரையாற்றினர் திருப்பூர் மாவட்டம் அவினாசி அடுத்து தெக்கலூர் பகுதியில் அமைந்துள்ள கேபிஆர் மில் குழுமத்தில் பெண் பணியாளர்கள் கல்வி பிரிவின் சார்பாக தமிழ்நாடு மற்றும் பிற மாநிலங்களிலிருந்து வந்து தங்கி பணிபுரியும் பெண் பணியாளர்களுக்கு வேலையுடன் சேர்த்து இலவச கல்வியும் வழங்கி வருகிறது கேபிஆர் மில் குழுமத்தின் இந்த ஒப்பில்லாத கல்வி சேவையில் இதுவரை நாற்பத்தி ஓராயிரம் பெண் பணியாளர்களாக இருந்த மாணவிகள் உயர்கல்வி கற்று பட்டம் பெற்றனர் அவர்களில் பலர் உயர் பதவியில் அரசு வேலை பன்னாட்டு நிறுவனங்களில் உயர் பதவியில் வேலை வெளிநாடுகளில் வேலை என பல வகையிலும் பலரும் பயன்பெற்றனர் குறிப்பாக இந்த ஆண்டு ஐந்தாயிரம் பெண் பணியாளர்கள் இத்திட்டத்தின் கீழ் உயர்கல்வி பெறுகின்றனர் இந்த வகையில் கேபிஆர் மில்குழும பெண் பணியாளர்கள் கல்வி பிரிவின் பதினோராவது பட்டமளிப்பு விழா திருப்பூர் மாவட்டம் அவிநாசி அடுத்த தெக்கலூரில் உள்ள கேபிஆர் மில்குழும வளாகத்தில் உள்ளரங்கில் நடைபெற்றது இந்த ஆண்டு ஐநூற்று எழுபத்தி ஒன்பது பெண் பணியாளர்கள் உயர்கல்வி முடித்து பட்டம் பெற்றனர் பட்டம் பெற்ற பெண் பணியாளர் மாணவிகளை ஊக்குவிக்கும் வகையில் முதல் பதினோரு இடங்களை பிடித்த மாணவிகளுக்கு தங்கம் வெள்ளி மற்றும் வெண்கல பதக்கம் வழங்கப்பட்டது மேலும் முதலிடத்தை பிடித்த மாணவிகளுக்கு தலா ஐந்தாயிரம் ரூபாய்க்கான காசோலையும் வழங்கப்பட்டது கேபிஆர் மில்குழுவ தலைவர் கே பி ராமசாமி தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவில் தமிழ்நாடு அரசு உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவிசழியன் அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி ஆகியோர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பெண் பரியாளர் மாணவிகளுக்கு பட்டம் மற்றும் பதக்கங்களை வழங்கி பிறகு படித்து மீண்டும் அதை நாட்டுக்கு நம்மால் என்ன செய்ய முடியும் கே பி ராமசாமி மிக ஒரு எடுத்த முன்னெடுப்பின் காரணமாக இத்தனை பிள்ளைங்க ஐநூறுக்கும் மேற்பட்ட பிள்ளைகளுடைய பட்ட படிப்பு அடுத்த கட்டத்திற்கு போறாங்க அதுவும் தன்னுடைய நிறுவனத்தையும் இன்னொரு நிறுவனத்துக்கு நீங்க போங்க இன்னும் உயரத்துக்கு வாங்க நினைக்கக்கூடிய உயர்ந்த உள்ளம் படைத்தவர்களாக தான் பார்க்கிறோம் அந்த விதத்தில் நம்முடைய மாண்பு மனு உயர்கல்வித்துறை அமைச்சரோடு பட்டமளிப்பட கலந்து கொண்டது நாங்கள் பெருமையாக அன்னைக்கு நம்முடைய திராவிட மாடல் அவசியமானது தமிழ்நாட்டு முதலமைச்சர் சொல்றது பொம்பளை பிள்ளைங்க நிறையா படிக்கணும் நிறையா படிக்கணும்னு தான் சொல்லுவாங்க அதைதான் வலியுறுத்தி பேசும்போது கூட நம்ம உயர்கல்வித்துறை அமைச்சர் சொல்லும் பிள்ளைங்களை படியுங்கள் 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 படிப்புக்கு தடையாக வந்தாலும் நாங்கள் பார்த்துக்கொண்டோம் என்று சொல்லக்கூடிய முதலமைச்சரை இந்த தமிழ்நாடு கிட்டது என்று சொன்னார்கள் தொடர்ந்து இது போன்ற நல்ல முன்னெடுப்புகளை தொடர்ந்து அவர் எடுக்கும் பொழுது கண்டிப்பாக துறையினுடைய அமைச்சர்களாக பங்கு பெறுோம்ையை நாங்கள் தெரிவிக்கின்றோம் இது போன்ற முன்னெடுப்பை எடுக்கக்கூடிய கேபிஆர்ஐ பற்றியும் குறிப்பாக இந்த நிறுவனத்தை பற்றி மக்கள் எடுத்து சொல்றாங்க இங்கே வேலை மட்டும் கொடுக்கல பிள்ளைங்களுக்கு தேவையான படிப்பையும் வருகிறார்கள் பொருளாதாரம் ஒரு தடையாக சொன்னால் அதையும் நானே பார்த்துக் கொள்வீங்கிற அளவுக்கு இன்னைக்கு அவர்கள் எடுக்கின்ற இந்த முன்னெடுப்புக்கு நீங்களும் உங்களுடைய பாராட்டுகளை மக்களிடம் கொண்டு செல்லுங்கள்

பெருந்தலைவர் காமராஜர் காலம் பேசப்பட்டது உயர்கல்வி என்று வரும்பொழுது மற்றும் கலைஞருடைய காலம் பேசப்பட்டது அதில் ஆராய்ச்சி என்று வரும்பொழுது இந்த திராவிட மாடல் சங்கம் பேசப்பட வேண்டும் என்று சொன்னதின் அடிப்படை புதுமை பெண் திட்டத்தின் மூலமாக இன்னைக்கு ஏறத்தாழ ஆனேஜ் ஒரு வருஷத்துக்கு எப்படி ஒரு அஞ்சு லட்சம் பிள்ளைங்க இன்றைக்கி வந்து புதுமை பெண் திட்டத்தின் மூலமாக மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் பெறுகின்ற அந்த ஒரு நிலை இருக்கிறது அந்த புதுமை பெண் திட்டத்தின் மூலமாக ஏறத்தாழ என்ரோல் மட்டும் பாத்தீங்கன்னா முப்பத்தி நாலு சதவீதம் அதிகமாக இருக்கின்றது என்பதை அதுவும் பெண் பிள்ளைகள் படிக்கக்கூடிய என்ரோல்மெண்ட் டு த ஹையர் எஜுகேஷன் அதிகமாக இருக்கிறது நமக்கான ஒரு பெருமை தான் இப்படி வழி வழியாக நம்முடைய மாணவ துணை முதலமைச்சர் சொல்கிற மாதிரி இது வெறும் நாற்பத்தொம்பது ஐம்பத்திரெண்டு சதவீதம் நின்ற கூடாது இந்த நூற்றுக்கு நூறு சதவீதத்தை அது தொட வேண்டும் என்பதுதான் எங்கள் இலக்கு என்று சொல்லியிருக்கார்கள் அந்த இலக்கியை நோக்கி தான் நம்முடைய மாண்பு உயர்கல்வித்துறை அமைச்சராக இருந்தாலும் அவருக்கு இது போன்ற பள்ளி மாணவர்கள் பள்ளியை முடித்துவிட்டு உயர்கல்வி செல்வதற்கான அந்த அனைத்து ஏற்பாடுகளும் செய்ய வேண்டிய அந்த பொறுப்பில் நான் சிவகையில் ஸ்கூல்ல மாணவர்களுக்கு சாக்கடி அதில் நடவடிக்கை எடுத்துருக்காங்க இருந்த போதிலும் அடிப்படை வசதிகளை மேம்படுத்தணும் அண்ணாமலை சிவகையை பற்றி இல்லை விழுப்புரத்து நிகழ்வு பார்த்தேன் நானை பார்த்தேன் உடனடியாக அதுக்கான விளக்கங்களையும் கேட்டிருக்கோம் உடனடியாக அது சார்ந்து அதுக்கான புகைப்படங்கள் அதற்கான விளக்கத்தை அனுப்பி வைத்திருப்பார்கள் அந்த முதல் தகவல் என்பது ஏற்கனவே அந்த பள்ளிகளில் குடிதண்ணீர் வசதியிலேருந்து வாட்டர் டேங்க்லேருந்து எல்லாமே இருக்கின்றது ஆனால் அங்கே சொன்னது அந்த ரெண்டு பசங்க யாரோ ஒருத்தர் வந்து இது வைரலாகட்டும் இந்த மாதிரி நான் செய்கிறேன் நீ வீடியோ எடுத்து போடு என்று சொன்னதாக ஒரு செய்தி பட் இருந்தாலும் அதையும் விசாரிக்க சொல்லியிருக்கிறேன் சோஷியல் மீடியாவோட இம்பேக்ட் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் ஒன்று வைரலாக்க வேண்டும் என்பதற்காக சிறுபிள்ளைத்தனமாக செய்வது என்பது ஒட்டுமொத்தமாக நாட்டுக்கான ஒரு செய்தியாக வரும்போது வேதனையாக இருக்கின்றது ஆனால் அது உண்மைத்தன்மை இருந்தது என்று சொன்னால் அதை மாற்றிக்கொள்ள வேண்டிய திருத்திக் கொள்ள வேண்டிய அந்த கட்டாயமும் எங்களுக்கு இருக்கின்றது கண்டிப்பாக அது என்ன என்பதை அறிந்து அதற்கான நடவடிக்கை கண்டிப்பாக இருக்கும் விவகாரத்தில் திருமாவளம் என்று அதற்கு தெரிவிச்சுட்டு தமிழ்நாடு முதலமைச்சர் அடங்கிய அரசாங்கமே அதுக்கான